இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பூரி நல்லாயிருக்கும். ரெண்டு பூரி வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா அவன் ரூமில் இறக்கி விட்டாச்சு. ஸோ ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஸ்ராக்கு போகிறாங்க. அங்கே பார்ட்டினால 7 அப்பு, அப்புறம் பெப்சி, அப்புறம் தண்ணி. சுக்லா தாக்கில் மொபைக்கில்
நல்லா ஸ்பைசி ஆகி.
சாப்பிட்டு பார்க்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ. இருங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமைனாலே காலைல சாப்பிட்றதே கிடையாது. அப்படியே லேட்டாக எழுந்திரிச்சிட்டு தொழுதுட்டு வந்து மத்தியானம் சாப்பாடு தான். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு டியூட்டி முடிய லேட் ஆயிடுச்சு. சாப்பிட விடல, நைட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஸோ பயங்கர பசி காலையிலே. சரி அப்படியே ரூமில் கேஸும் காலி ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் எடுத்துகிட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு காலையில் நம்ம ஒரு தமிழ்நாடு ரெஸ்டாரண்ட் இருக்குது பக்கத்தில், அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூமில் கேஸும் எடுத்துகிட்டு மத்தியானம் சாப்பாடு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழுகை முடிஞ்சோடனே வேலை இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து பார்ட்டி இஸ்ராக்கு. ஸோ அதனால ஏன்னா என் ஃப்ரெண்டு சமைச்சாலும் லேட் ஆயிரும், 1 மணி 2 மணி ஆயிரும். ஸோ இப்போ சாப்பாடு வாங்கி வச்சுட்டா சாப்பிட்டு உடனே கிளம்பிடலாம். ஸோ அப்போ கிளம்பிட்டேன். ஸோ ஃப்ரெண்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். வாங்க போயிட்டு அவனை கூப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கேஸ் எடுத்துகிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே வந்ததுலேருந்து இதோட வெள்ளிக்கிழமை 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷத்துல இப்போ தான் ரெண்டாவது டைம் தான் போகிறேன் சாப்பிட்றதுக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ அவனுக்கு அப்பளே கால் பண்ணி சொல்லிட்டேன். அவனும் ரெடியாக தான் இருக்கிறான். போயிட்டு சாப்பிட்டுட்டு கடையில் சாப்பிட்ருவோம், இல்லைன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ கேஸு கடை தான் திறந்துருக்கான்னு தெரியல. ஸோ வெள்ளிக்கிழமை நாளாக. ஸோ பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்டு ரூமு, அவன் ரெடியாக தான் இருப்பான். நேராக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பூரி நல்லாயிருக்கும். 2 பூரி தருவாங்க, 4 ரியாலு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிழங்கு அப்புறம் சாம்பார் எல்லாமே வச்சு தருவாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இல்லை, ரோட்டில் வண்டியை விட்டுருந்தேன். இப்போ தான் பார்க்கிங் கிடச்சிது. வண்டியை விட்டுட்டு போயிட்டு பூரியும் அப்புறம் வடை நல்லாயிருக்கும் இங்கே, பருப்பு வடை. ஸோ பருப்பு வடை வாங்கிட்டு அப்படியே வந்துடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால சரியான கூட்டம் இங்கே. ஏன்னா வெள்ளிக்கிழமை இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கடைலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் ஆப்போசிட்டில் தெரியாது தான் அந்த கடை. ஸோ வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா அவன் ரூமில் இறக்கி விட்டாச்சு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு செட்டு பூரி வாங்கினோம். மத்தியானம் சாப்பாடு வாங்கிடலாம் பார்த்தோம். ஸோ எனக்கு இஸ்ரா போயிட்டு வரும்போது லுலுமாலுக்கு போகணும் இன்றைக்கி சாமான் வாங்க. ஸோ அதனால் லுலுமாலுக்கு போயிட்டு வரும்போது மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆச்சு. அதனால் இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் பசிக்காது, மத்தியானம் ஒரு லேட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் கேஸ் எடுக்கலாம் பார்த்தா கேஸ் கடை இல்லை, அடைச்சிட்டாங்க. கேஸ் கடை வந்து காலைல 10 மணி வரைக்கும் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை சீக்கிரம் அடைச்சிடுவாங்க. ஸோ அதனால் பள்ளி முடிச்சுட்டு போயிட்டு தான் எடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ இந்த சாப்பாடு பூரி வாங்கிட்டு வந்தோம் அன்றைக்கி. ஸோ பூரியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சும்மா தொழுதுட்டு வந்த உடனே டியூட்டி ஸ்டார்ட் ஆயிரும். அப்புறம் வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது சாமான். ஸோ இஸ்ரா கொண்டு போவேன். ஸோ அதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அங்கே போய் இறக்கணும். ஸோ அங்கே வெயிட் பண்ண சொல்கிறாங்களா இல்லை வீட்டுக்கு போக சொல்கிறாங்களான்னு தெரில. வெயிட் பண்ணால் எப்படினாலும் திரும்பி வர 1 மணி ஆயிரும் நைட்டு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு வந்துட்டோம் நம்ம. ஸோ வந்து பார்க்க ஃபோனை வந்து தொலை போயில எப்பவுமே எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஜும்மா தொழுகை மட்டும் சார்ஜ் போட்டு போயிட்டேன், சார்ஜ் வேறு இல்லை. ஸோ வந்து பார்க்க 5 ஃபோன் 6 ஃபோன் வந்திருக்கு. கஃபீல் அடிச்சிருக்காங்க, மேட் அடிச்சிருக்காங்க. ஸோ ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஸ்ராக்கு போகிறாங்க. அங்கே பார்ட்டினால 7 அப்பு, அப்புறம் பெப்சி, அப்புறம் தண்ணி பாட்டிலு, ஸோ அப்புறம் தண்ணி கேனு இதெல்லாம் வாங்கணும். ஸோ அதுக்காண்டி மெசேஜ் நிறைய வந்திருக்கு, வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலும் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து அவசரமாக கஃபிலுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடிச்சதுக்கப்புறம் காலை தந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போய் தண்ணி, பெப்சி, 7 அப்பு எல்லாமே வாங்கிட்டு வரணும். நம்ம கிளம்பிட்டோம் வாங்கிட்டு. ஸோ இப்போ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியிலே வச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இஸ்ரா கொண்டு போய் வந்து நிறைய சாமான் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நம்ம இதில் வைக்கணும், பேக்கில் டிக்கியில் வைக்கணும். ஸோ வச்சுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான் இஸ்ராக்கு. ஸோ என் வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயிரும். மேடம் கஃபில் கூட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என் வண்டி நிறையவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமான் தான். பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சீட்டு பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி. என் வண்டி பேக்கில் வரைக்கும் பேஸ் உண்டு. இந்த பேக்கில் உள்ள சீட்டு எல்லாத்தையுமே மடிச்சு விட்டுடலாம். நம்ம மடிச்சு விட்டுட்டா நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம் வண்டியில். இப்போ இதை மட்டும் போயிட்டு சீக்கிரம் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து பக்கத்தில் பக்காலாக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டயட் தான் வாங்கணும். டயட்னா நோ ஆர்டர்ட் சுகர்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் சுகர் எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. 7 அப்பு, பெப்சி எல்லாத்துலேயுமே டயட் உண்டு இங்கே. அதிகபட்சம் இந்த பெப்சி 7 அப் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கோக்கு, கோலா, இது மட்டும்தான் அதிகம் எல்லா ஃபங்க்ஷன்லையும் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கார்ட்டூனு, ஒரு கார்ட்டூன் கிட்டத்தட்ட ஒரு 1200 ரூபா வரும். ஒரு பெட்டியிலே ஒரு 30 பீஸோ என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம பங்காளி பக்காலாக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே வந்தோம்னா நமக்கு தெரிஞ்ச கடை. ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய திங்ஸ் எதுவும் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்கவுண்ட் தருவாங்க. டிஸ்கவுண்ட்னா நமக்கு பைசா தர மாட்டாங்க. நம்ம எவ்வளோக்கு பொருள் வாங்குறோமோ அதுக்கு தக்கன இந்த மாதிரி பால், ஜூஸு இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம். அதனால் பங்காளி பக்காலாக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். வண்டியை விட்டு போய் சாமான் வாங்கிட வேண்டியதான். கூட்டம் பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா காய்கறி கடை, இந்த கடையில் கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது சூப்பர் மார்க்கெட்டு, அங்கேயும் கூட்டம். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால பார்த்தீங்கன்னா தொழுகையை முடிச்சுட்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட போக, அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய்கறி வாங்க போக. ஏன்னா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த வெள்ளிக்கிழமை நல்லா லீவ் கிடைக்கும். மேக்ஸிமம் இங்கே அதிகபட்சம் இங்கே இருக்கிறது முக்கால்வாசி வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சரியான கூட்டம். கூட்டத்தை மட்டும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பக்கத்தில் இருக்க பெங்காலி பக்கத்தில் பக்காலில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெங்காலி தான். ஸோ அவங்க சாமான் வாங்க வந்திருக்காங்க வெள்ளிக்கிழமைனால சரியான கூட்டம். ஸோ உள்ளே போய் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோக்கு ஜீரோ எதுவுமே இல்லை, நார்மல் கோக்கு தான் இருக்குது, ஜீரோவில் எதுவுமே இல்லை. பாருங்க. ஸோ இந்த பக்கம் அடுத்து இன்னொரு பக்காலுக்கு வந்திருக்கேன். அங்கேயும் வண்டி விட கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம் அங்கேயும். இங்கேயும் இல்லைன்னா கரெக்டாக தமிமில தான் போய் வாங்கணும். ஸோ இங்கேயே இருக்கான்னு போய் பார்க்கலாம்.
வந்துட்டோம் அந்த பக்காலாக்கு. ஸோ இதுதான் அந்த பங்காளி பக்காலா. இதுவும் பங்காளி பக்காலா தான். மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பங்காளி கடையாக தான் இருக்குது. ஸோ கேரளாக்காரங்க கடை எதுவுமே இல்லை. ஸோ நான் 2016லாம் கேரளாக்காரங்க கடை தான் அதிகம் இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டு. இப்போ அது இல்லவே இல்லை. ஸோ இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நியமம் வந்து கேரளாக்காரங்க கடைலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியாவில் உள்ள பாதி பேர் கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால அவங்க கடை இல்லை இப்போதைக்கு. வந்துட்டோம் கடைக்குள்ளே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெப்சி வந்து பெருசு இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்னதாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா இதை வந்து அரபியில் வந்து குவைத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சின்ன பெப்சிக்கு பேர். ஸோ அதை வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா பெப்சி வாங்கிட்டோம். அப்புறம் கோக்கு வாங்கியாச்சு. ஆனால் செவனப் மட்டும் இங்கே கிடைக்கல. செவனப் டயட் செவனப் கிடைக்கல. ஸோ இன்னொரு கடைக்கு தான் போகணும். அதுக்கப்புறம் தண்ணி கார்ட்டூனும் இங்கே கிடைக்கல. ஸோ ஒரு கடையில் ஒன்று இருந்தால் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு தண்ணி கேன் கடை இருக்குது. ஸோ அங்கே ஹோல்சேலில் சேல் பண்ணுவாங்க மொத்தமாக. அங்கே போயிட்டு தண்ணி எடுக்கணும் ஒரு 3 கார்ட்டூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம எப்போதும் வர்ற கடைக்கு வந்து தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கார்ட்டூனு. ஒரு கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா 13 ரியாலு. மொத்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரியாலுக்கு செவனப்பு தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு 400 ரியால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4200 வரணும்னு நினைக்கிறேன். இப்போ போய் இதை எடுத்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க வீட்டில் இஸ்ராக்கு போக. அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வண்டியில் ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு நேராக அப்புறம் இஸ்ரா தான். ஸோ அங்கே போய் இஸ்ராக்குள்ளே போய் அம்புட்டை இறக்கி வைக்கணும். சரியான வேலை இருக்குது இன்றைக்கி. அதுக்கப்புறம் நம்மளை வெயிட் பண்ண சொல்கிறாங்களா அல்லது வீட்டுக்கு போக சொல்கிறாங்களான்னு தெரியல. மேக்ஸிமம் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கே இஸ்ரா முடிஞ்சு வர 1 மணி இல்லை 2 மணி ஆயிரும். ஸோ நார்மலாக இஸ்ராக்கு போனால் 1 மணி 2 மணி ஆகும். இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து பார்ட்டினாலாம் எப்படியும் அதெல்லாம் பார்ட்டிலாம் முடிஞ்சு அந்த திங்ஸ் எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சுட்டு ரூமுக்கு வரும்போது ஒரு 3 மணியாக ஆயிரும்னு நினைக்கிறேன் குறைஞ்சது. அதனால் வீட்டுக்கு போக சொன்னால் நல்லாயிருக்கும். அப்படி வீட்டுக்கு போக சொன்னால் வர்ற வழியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு ரூமில் வேறு கேஸ் எடுக்கணும். அப்புறம் ரூமில் சாப்பிட்றதுக்கு எந்த திங்ஸுமே இல்லை நாளைக்கு சமைக்கிறதுக்கு. ஸோ அதனால் அது ஒரு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக சரியான வேலை. இன்றைக்கி ரெஸ்ட்டே கிடையாது. இப்போ வந்துட்டோம் வீட்டு பக்கத்தில். இப்போ வந்துட்டு அங்கே உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக வண்டியில் உள்ள சீட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். எடுத்து வச்சுட்டு இஸ்ராக்கு அப்படியே கிளம்பிடலாம். ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக எல்லா திங்ஸையுமே ஏற்றியாச்சு. தண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் வண்டி பாதி ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இஸ்ரா கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்க்குறவங்கள போய் ஃபஸ்ட்டு இறக்கி விட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை திரும்பி வந்து தான் மேடத்தை கூப்பிட்டு போகணும். சம்டைம் மேடத்தை நான் கூப்பிட வருவேன், இல்லைன்னா மேடம் பார்த்தீங்கன்னா கஃபீல் கூட வந்துடுவான்னு நினைக்கிறேன். இப்போ வண்டி ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வண்டி எடுத்துகிட்டு ஸோ அவங்கள கூப்பிட்டு நேராக பார்த்தீங்கன்னா இஸ்ராக்கு போயிடலாம். உள்ளே போயிட்டு ஸோ ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி இஸ்ராக்கு லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. ஸோ 2-3 தடவை அந்த ரெசார்ட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே ரெசார்ட்டுக்கு தான் வரேன். பட் லொக்கேஷனையும் பார்த்து தான் வந்தேன். கரெக்டாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் தான் காமிச்சது லொக்கேஷனில். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அரபி மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இல்லை. ஸோ நம்ம சாமான்னு சொல்லுவோம்ல, பொருட்கள் எல்லாத்தையுமே தமிழில் சாமான் தான் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் அரபிலேயும் பொருள் எல்லாத்தையுமே வந்து சாமான் தான் சொல்லுவாங்க. ஸோ அரபியும் தமிழும் அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சேமாக தான் வருது. வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்ரு தான் இஸ்ரா பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இஸ்ரா தான். இப்போ இஸ்ரால இவங்கள போய் இறக்கிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கள தான் கூப்பிட போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேராக இஸ்ராக்கு வந்துட்டோம். இஸ்ராவில் வந்து வண்டியை விட்டு பார்த்தீங்கன்னா கீ வாங்கணும், சாவி வாங்கணும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரா லாக்கில் இருக்குது. ஸோ கஃபிலுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் போயிட்டு என் பேர் சொல்லு, அப்புறம் கீ தருவாங்க. ஸோ அதை அப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இஸ்ராவில் சாமான் எல்லாத்தையும் வச்சுன்னு சொல்லிட்டு நேராக ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது இஸ்ராவில் க்ளீன் பண்ணுற வேலையை தான் ஹாரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள தான் இப்போ கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம திங்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே இறக்கி வைக்க வேண்டியதான். ஸோ ஓப்பன் பண்ணி சாமானை இறக்கி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா கஃபில் மேடம் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் வண்டியில் 3 விறகு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸோ இது 3 பாக்கெட் எடுத்து வந்துருக்கேன். ஸோ இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குளிர் இல்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரி இஸ்ராக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அந்த விறகு எரிக்க அந்த ரவுண்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அதில் விறகுல தீயை வச்சுட்டு ஸோ இந்த சுற்றி இந்த சோபாவில் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டோம். வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேலை வரும்னு தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் கொஞ்சம் டிராஃபிக் இல்லை, அதனால பக்கமாக வந்துட்டோம். கரெக்டாக இன்னொரு 10 நிமிஷத்தில் போயிடலாம் ரூமுக்கு. இப்போ அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா மேடம் கால் பண்ணி வரையில அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களையும் கூட்டுவான்னு சொல்லிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த ஆஃபீஸ்லேருந்து இவங்க பிலிப்பைனையை எடுத்துகிட்டு இஸ்ரால விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப போய் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு வரணும். மணி இப்போவே பார்த்தீங்கன்னா 3:15 ஆயிடுச்சு. காலைல 2 பூரி தான் சாப்பிட்டேன், ஒரு சுட்டு பூரி. அது கடுமையாக பசிக்குது. இது எப்படியும் டியூட்டி முடிய 6:30 ஆயிரும்னு நினைக்கிறேன். 6 மணி இல்லை 6 மணி 6:30 ஆயிரும். ஸோ இங்கே வேலை இருந்துச்சுன்னா இது ஒரு சின்ன பிரச்சனை. ஏன்னா நேரத்துக்கு நம்மளால் சாப்பிட முடியாது. இப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வேறு ஒரு 10 நாள் அடைக்காங்க. ஸோ ஸ்கூல் அடைச்சிட்டாங்கன்னா இதை விட வேலை பயங்கரமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டைமே கிடைக்காது. என்ன நம்ம ரூமில் ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸோ அல்லது ஒரு ஜூஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது வந்து நல்லது. ஸோ அதனால எங்கேயும் போய் பசிச்சுன்னா பசியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வரையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கி குடிக்கணும். ஜூஸ் குடித்தாலுமே பசி பயங்கரமாக தான் இருக்கும். இப்போ அவங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ போயிட்டு மேடத்துக்கு கால் பண்ணணும். ஸோ கால் பண்ணி அவங்க கீழே வர சொல்லிடுவாங்க. அவ்வளோதான், கீழே வந்தோன்னே அவங்கள அப்படியே கூப்பிட்டு போயிடலாம் இஸ்ராக்கு. ஸோ இவங்க எங்கள் மேடத்தோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்ட்டினால எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக கிட்ட வந்துட்டோம். ஃப்ளாட் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்தோடனே அப்படியே கூப்பிட்டு போயிடலாம்.
ஸோ நான் மட்டும் சாப்பிடாம இல்லாமல் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே சாப்பிட்றோம். ஸோ அவனும் பாவம் எனக்காண்டி சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ நான் டியூட்டி முடிச்சு வந்தோன்னே தான் அவனையும் கூப்பிட்டு போகணும். ஸோ அவன் ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ மேடத்துக்கு கால் பண்ணால் அவங்க கீழே வர சொல்லிடுவாங்க. ஸோ அப்படியே கூப்பிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சோன்னு ஆரம்பித்த வேலை. எப்படியும் இன்னைக்கு நைட்டு ஆயிரும் வேலை முடிய. கரெக்டாக வந்துட்டோம். அந்த ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு கால் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். 5 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. சம்டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆகிட்டேன்னா உடனே வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இங்கேயும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மேடம் ஃப்ரெண்டையும் கூப்பிட போகணும். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா இப்போ 5 மணி ஆயிடுச்சு. ஈவினிங்கு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நான் 6 மணி ஆகும்னு நினச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு எப்போதும் போல் கப்சா சாப்பிடலாம்னு சொல்லி கப்சா ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தோம் சாப்பாடு இருக்கா முடிஞ்சிருச்சான்னு. ஸோ இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ அப்போ எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா ஒரு சவாய் சிக்கனும் ஆஃப் சவாய் சிக்கனும் ஆஃப் ரைஸும் ஆர்டர் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட உட்காந்துட்டோம். பாருங்கள், ஈவினிங் சாப்பிட 5 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லூலு மால் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நைட்டுக்கும் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு தான் ரூமுக்கு போனோம். ஏன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கெலாம் திரும்ப வர சொல்லியிருக்காங்க. அதனால சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டா நல்லது.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்கா?
കുഴപ്പമില്ല.
இது ஸ்பைசியா நார்மலா மச்சான்?
നോർമലാണത്.
நார்மலா.
അതിനോട് പച്ചമുളക് കഴിച്ചാൽ നല്ല സ്പൈസി ആയിക്കോളും.
பிஸ்மில்லா, சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்கு மச்சான்.
അത് വിശപ്പുണ്ടാ.
ஆ ஹபீபி எல்லாம் சலாட் சூடா.
മാഫി ഫിൽഫിൽ.
ஃபில்பில் மாஃபி
ഫിൽഫിൽ.
மச்சான், அக்கில் ஃபில்பில் ஜாதா.